அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மாசி மாதத்திற்கான மாத ராசி பலன்களை வழங்க முற்படுகிறேன். மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான மாத ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோவாக பதிவிட்டுள்ளேன். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த மாசி மாதம் மிகச்சிறந்த மாதமாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்தித்து வணங்குகிறேன். ரிஷபராசி அன்பர்களே, தர்மஸ்தானத்தில் செவ்வாய் உச்சமாகவும் கர்மஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சியாகவும் உள்ளதால் இந்த மாதம் மிகச்சிறந்த மாதமாக அமையும். நீண்டகால கனவுகள் பலிதமாகும். எச்செயலிலும் வெற்றி பெறலாம். நிலம், இடம், வீடு, வாகன யோகம் பரிபூர்ணமாய் உள்ளது. தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். கூட்டுத் தொழில் லாபம் உண்டு. பிதுராஜித சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். வெளிநாட்டு பயணங்கள் நற்பலனை தரும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்கள் ஏற்றம் பெறுவர். புதிய பொறுப்புகள் உண்டு. பணிச்சுமை அதிகரித்த போதிலும் அனைத்து வேலைகளையும் செவ்வனே முடித்துவிடலாம். புகழ் மதிப்பு உயரும். பெண்களுக்கு நண்பர்கள், உடன் பிறந்தோர் மூலம் ஆதரவு பெருகும். பணிபுரியும் பெண்கள் ஏற்றம் காண்பர். செல்வாக்கு உயரும். மாணவர்கள் சோம்பலை தவிர்த்து கடின முயற்சி செய்ய வேண்டி வரும். வேலைக்கான முயற்சியில் ஈடுபடுவோர் வெற்றி காண்பர். முதியோர்கள் பிறரிடமிருந்து பாராட்டுக்களை பெறுவர். தர்ம செயல்கள் புரிவதன் மூலம் புகழ் அடைவர். இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட ஹோரா விவரங்கள், வணங்க வேண்டிய தெய்வம் பற்றிய குறிப்புகள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.